Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தான். மாங்காய் தொக்கு அத்தை ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது எங்கள் அத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ மாங்காய் நிறைய கிடைக்கிது. அந்த மாங்காயை நல்லா வாங்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சு துருவிக்கிங்க. எங்கே பார்த்தாலும் மாங்காய் வாங்கிட்டு போங்க, வீட்டில் இருக்குது எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. நிறையா மாங்காய் இருக்குது, அது என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நல்லெண்ணெய் நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு மட்டும் போட்டால் கூட போதுங்க, உளுத்தம்பருப்பு தேவையில்லை. கருவேப்பிலை போட்டுருங்க. அந்த துருவி வச்சுருக்கக்கூடிய மாங்காயை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடையில் வாங்கின மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு இது ரெண்டும் நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கூடவே வந்து கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் நான் சேர்த்துறேன். கலர் அப்போ தான் கிடைக்கும். ஸோ இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. அந்த எண்ணெயிலே நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைமில் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் வெந்தயமும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அந்த பொடி இது கூட சேர்த்துட்டேன். ரொம்ப வெந்தயம் போட்டிங்க அப்படின்னா வெந்தயம் வந்து கசப்பு தன்மை, அதனால் கசக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா அந்த கலவையை அது கூட சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரதுனே ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து ஆற விட்டுட்டு நல்லா கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மூணு மாதம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒன் மந்த்துக்கு நான் கேரண்டி தருவேன். உப்பு மட்டும் நல்லா சேர்த்துக்குங்க. இதை வந்து தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அல்டிமேட்டாக இருக்கும். அதோட சுட்ட சுட சாதம் போட்டு இதை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த டைமில் மாங்காய் நிறைய கிடைக்கும்போது இந்த மாதிரி நிறையா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கெடவே கெடாதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம ShaTinyvlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. daily vlog check பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன்.